Hi, welcome to oru kathai sollunga channel. நான் கல்கத்தால இருந்து உங்க கலை பேசுறேன். இன்னைக்கு நான் ரொம்ப சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான கதையை உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். வாங்க கதைக்குள்ள போலாம். குழந்தைங்களா, இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போற கதை வந்து ஒரு பொண்ணு பத்தி தான். அவ எப்படியெல்லாம் ஷேரிங் பண்ணாம இருந்தா, அப்புறம் அவளுக்கு என்ன ஆச்சு, அதுக்கப்புறம் அவ எப்படி ஷேர் பண்ணா அப்படிங்கிறது தான் இந்த கதை. நீங்களும் சில சமயம் உங்களோட பொருட்களை யாருக்குமே தராம இருப்பீங்களே, அதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படிங்கிறதையும் இந்த கதையில நான் சொல்றேன். வாங்க கதை என்னன்னு பார்க்கலாமா? ஒரு தடவை ஒரு பொண்ணு இருந்தாளாம். அந்த பொண்ணு பேரு மஞ்சுளா. அவளுக்கு இன்னைக்கு பர்த்டே வந்துச்சு. அந்த பர்த்டேக்கு அவ அவளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இன்வைட் பண்ணி அவ கே அந்த கேண்டில்ஸ் எல்லாத்தையும் ஊதி அப்புறம் கேக் வெட்டினா. வெட்டினதுக்கு அப்புறம் அவங்க அம்மா அப்பா அதுல இருந்து ஒரு ஒரு துண்டை வந்து ஒரு ஃப்ரெண்ட் கிட்ட கொடுத்துட்டு இருக்கும் போது அம்மா அப்படின்னு அந்த பொண்ணு கத்துனாலாம். என்னப்பா அப்படின்னு கேட்கும்போது, இது என்னோட கேக், இது அவங்களோட கேக்லாம் இல்ல, எவ்வளோ ருபீஸ் இதெல்லாம், அதை போய் ஈஸியா போய் அவங்கள்ட்ட கொடுத்துட்டு இருக்கீங்க, இந்த கேக்கெல்லாம் நம்மளோடது, நம்ம தான் சாப்பிடணும், இவங்க சும்மா பாக்குறதுக்கு மட்டும்தான் வந்திருக்காங்க, பார்த்து கிஃப்ட் கொடுத்துட்டு போயிடுவாங்க, நீங்க எதுக்கு அவங்கள்ட்ட எல்லாம் கிஃப்ட் கொடுக்குறீங்க அப்படின்னு அவங்க அந்த பொண்ணு சொன்னாலாம். அதுக்கு அவங்க அம்மா அப்பால ஒரு வார்த்தை கூட பேச முடியலையாம். என்ன இந்த பொண்ணு இப்படியெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டா அப்படிங்கிற போதுதான் அவளோட நாய் அவளுக்கிட்ட இருக்கிற ஒரு கிஃப்டை கவ்விட்டு போயிட்டு இருந்துச்சு. ஏய், அது என்னோட கிஃப்ட் அப்படின்னு சொல்லி அந்த நாய் பின்னாடி ஓட ஆரம்பிச்சோடனே அப்போ அவங்க அம்மா அந்த ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் கேக்கை டிஸ்ட்ரிபியூட் பண்ணாங்க. அப்புறம் அவ அந்த கிஃப்ட் பின்னாடியே ஓடிக்கிட்டே இருந்தா. அப்புறம் அவளால ஓட முடியல. அந்த ஒரு ஃப்ரெண்டு வந்து அவ வந்து ஒரு பெரிய வீடு வச்சிருந்தா. அதுல ஒரு கிரவுண்ட்ல அவளுக்கு சீசா, அவளுக்கே ஒரு ஸ்லைடு, அவளுக்கே ஒரு ஊஞ்சலும் இருந்துச்சு. அந்த ஸ்லைடுல வந்து ஒரு பையன் ஏறி அப்பதான் ஸ்லைடுல சறுக்க போனான். அப்ப அந்த பொண்ணு, ஹேய் இது என்னோடது, எவ்வளோ ருபீஸ், போ இங்க இருந்து, நீ ஒன்னோடதுலலாம் விளாண்டுக்கோ, மஞ்சுளா, இது தப்பா தெரியுது எனக்கு, இப்படி நீ பேசாத, எனக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்கு அப்படின்னு அந்த பையன் சொன்னான். அதுக்கு உனக்கு வருத்தமா இருந்தா என்ன, எனக்கு இருந்தா என்ன, போ இங்க இருந்து, இது என்னோட ஸ்லைடு, சரி நீ உன்னோடதே வச்சுக்கோ அப்படிங்கிற போதுதான் அவ அதில் சறுக்கி வரும்போது அவளோட ஊஞ்சல்ல அந்த பையனோட தங்கச்சி உட்கார்ந்து இருந்தா. அதுக்கு போ இங்க இருந்து, இது என்னோட ஊஞ்சல் அப்படின்னு சொன்னோடனே அந்த தங்கச்சி இறங்கி அங்கிருந்து ஓடி போயிட்டா. அப்புறம் அவங்க காமன் பார்க்குக்கு போய் அங்க இருக்கிற கொஞ்சம் சாண்ட் வச்சு விளையாண்டு இருந்தாங்களாம். அப்ப அந்த மஞ்சுளா வந்து ஒரு குதிரையையும் ஒரு பக்கெட்டையும் வச்சிருந்தா. அப்புறம் அந்த பையன் வந்து ஒரு டிராக்டரையும் அந்த தங்கை வந்து ஒரு பொண்ணையும் வச்சிருந்தாங்களாம். அதாவது ஒரு டால் பிரின்சஸ் மாதிரி இருந்துச்சு. அப்ப அந்த தங்கச்சி சொன்னாலாம், அண்ணா அண்ணே எனக்கு உங்களோட டிராக்டர் வச்சு ஒரு கேசில் கட்டி கொடுக்க முடியுமா? கேசல்னா அரண்மனை கட்டி கொடுக்க முடியுமா அப்படின்னு அந்த தங்கச்சி கேட்டாளாம். அதுக்கு ஏன் டிராக்டர் வச்சா? சரி கட்டி கொடுக்க முடியும், வா நம்ம செய்யலாம் அப்படின்னு அவங்க செஞ்சு முடிச்சிட்டாங்க. அப்ப அந்த மஞ்சுளா திரும்பி பார்த்தா, இவ்வளோ பெரிய கேசல், நம்மளால மட்டும்தான் இதோட டவர் கட்ட முடியும். அப்பதான் அந்த பையன் சொன்னானா, மஞ்சுளா நீ உன்னோட பக்கெட் வச்சு இந்த கோட்டைக்கு ஒரு டவர் தர கட்ட முடியுமா? அதுக்கப்புறம் தங்கை கேட்டாலாம், அக்கா எனக்கு உங்களோட குதிரையை கொஞ்ச நேரம் தர முடியுமா? இந்த பிரின்சஸ் வந்து இந்த குதிரைக்கிட்ட வந்து உக்காரணும்னு ஆசைப்படுறாளாம் அப்படின்னு அந்த தங்கை சொன்னான். அதுக்கு மஞ்சுளா, ஏய் இது என்னோடது, உங்களோடத வச்சு நீங்க விளையாண்டுக்கோங்க, இது என்னோடனா என்னோடது தான் அப்படின்னு சொன்னோடனே அந்த தங்கச்சி என்ன பண்ணாலாம், அவ வீட்டுல இருந்து ஒரு குதிரையையும் ஒரு பக்கெட்டையும் கொண்டு வந்தாளாம். அதுல அவங்க டவரையும் அதுக்கு குதிரையையும் செஞ்சுக்கிட்டாங்களாம். அப்ப அந்த பொண்ணு இருக்கிறதே எனக்கு பிடிக்கல, நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ அங்கிருந்து கிளம்பிட்டு இருந்தாளாம். அப்ப அதோட நாய் அதோட வீட்டுல இருந்துச்சு. அதுவும் அந்த கிஃப்டோட கொடுக்கவே மாட்டேங்குச்சு. அப்புறம் அவ கொஞ்சம் கொஞ்சமா உணர ஆரம்பிச்சா, அவங்கக்கிட்ட நாம இந்த குதிரையை கொடுத்தா என்ன, நம்ம விளையாண்டுருக்கலாம்லே, நம்ம கிட்ட இருக்கிற பொருட்களும் எல்லாம் நல்லா தான் இருக்கு, அதுவும் நம்ம வச்சு விளாண்டுக்கலாம், அதுவும் நல்ல பொருட்கள் தான். ஆனா நண்பர்களும் முக்கியம்தான். இப்ப அவங்க ஏத்துக்குவாங்களா? சரி போய் பார்த்துவோம் அப்படின்னு பார்த்தா அந்த தங்கச்சியும் அந்த அண்ணனும் ஏற்கனவே டவரையும் குதிரையும் வச்சுக்கிட்டாங்களாம். இது யாரோடது அப்படின்னு கேட்கும்போது, இது எங்களோடது, நீ தானே சொன்ன உன்னோடதை வச்சு பண்ணிக்கோன்னு, அதனால நாங்க எங்களோடதை வச்சு பண்ணிக்கிட்டோம். அப்புறம் அவங்க இன்னொன்னு ஒரு கோட்டையை வேற கட்டியிருந்தாங்களாம். அதுல இன்னொன்னு ஒரு இளவரசி, இன்னொன்னு ஒரு குதிரை கூட இருந்துச்சாம். ஆஹ் இவ்வளோ நல்லா இருந்துச்சுன்னு பார்த்தா அந்த மொத்த சாண்டோட அந்த அந்த சாண்ட் வந்து ஒரு பாக்ஸ்ல சாண்ட் போட்டிருப்பாங்க. அந்த மொத்த பாக்ஸ்லயும் அவங்க விளாண்டுருந்தாங்க. இப்போ இப்போ அந்த உட்கார்றதுக்கு கூட இடம் இல்லை. மஞ்சுளா, நீ எங்களுக்கு உன் கூட விளையாட வேணாம், நீ வேற எங்கேயாச்சும் விளையாண்டுக்கோ, இங்க இடமே இல்லை அப்படின்னு அவங்க சொன்னாங்களாம். ஓ ஓ சாரி ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் என்னைய மன்னிச்சுக்கிறீங்களா, இடம் இல்லை, இப்போ நீ போகலாம் அப்படின்னு சொல்லும்போது மஞ்சுளாக்கு ரொம்ப சோகமாயிருச்சு. குழந்தைங்களா, இப்போ நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்களா? நீங்க ரொம்ப தான் பொருட்கள் தன்னோடது தான், அது மட்டும் யாருமே யூஸ் பண்ணக்கூடாதுன்னா எல்லாரும் உங்களை விட்டு கொஞ்சம் ஒதுங்கி தான் செல்லுவாங்க. ஓகே, இப்போ வந்து ஒதுங்கி சொல்லிட்டாங்க, இப்போ நீ இங்க என்ன பண்ண முடியும்? ஓகே சொல்றேன். இப்போ மஞ்சுளா அந்த நாள் விட்டுட்டா. அடுத்த நாள் மஞ்சுளா ஒரு சின்ன பார்ட்டி இருந்துச்சு மஞ்சுளா வீட்டில். அவ எல்லாருக்கும் அவளோட பொருட்களை ஷேர் பண்ணா. அப்புறம் எல்லாமே அவ ஷேர் பண்ணா. ஆனா சில நண்பர்கள் மட்டும்தான் ஓகேன்னு வந்துட்டாங்க, அவகிட்ட திருப்பி ஃப்ரெண்ட்லியா நடந்துக்கிட்டாங்க. ஆனா இன்னும் சில பிள்ளைங்க வரவே மாட்டேங்கிட்டாங்க. அப்ப இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது தான் அவளோட ஒரு ஃப்ரெண்டு வந்தா. அவ அப்பதான் வெளியூர்ல இருந்து வந்துட்டு இருந்தா. அப்ப அந்த ஃப்ரெண்டு சொன்னாலாம், எல்லார்கிட்டயும் நீ பழகணும்னா நீ அவங்களுக்கு நீ செஞ்ச தப்ப திருப்பி செய்யாம அதை சரிப்படுத்தணும். ஆ நான் அந்த வழியை யூஸ் பண்ணிட்டேனே. ஓ யூஸ் பண்ணிட்டியா? அதுக்கப்புறமும் சில நண்பர்கள் இருக்காங்களா? சரி ஓகே, நான் ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்க்கறேன். ம் நீ ஒன்று செய்யலாம். என்னன்னா, நீ ஒவ்வொரு ஃப்ரெண்ட்ஸ் கிட்டையும் அந்த பழகாத ஃப்ரெண்ட்ஸ் கிட்டையும் ஒரு ஒரு பொம்மையை நீ போய் கொடு.
ஏன் நீ அவங்களுக்கு கொடுக்கல, அதனால தான் அவங்க அந்த மாதிரி இருப்பாங்க. அவங்கள்ட்ட பொம்மை, ஆமா அவங்கள்ட்ட பொம்மை இல்லைல்ல அப்படின்னு சரின்னா அந்த சில ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயும் ஒரு ஒரு பொம்மையை, அதுவும் அவங்களுக்கு பிடிச்ச பொம்மையை போய் மஞ்சுளா கொடுத்தாளாம். அதுக்கப்புறம் சில ஃப்ரெண்ட்ஸ்கள் தான் வந்தாங்க தவிர மிச்ச ஃப்ரெண்ட்ஸும் வரல. ஆனால் அவங்கள்ட்ட பொம்மை இருந்துச்சு, அவங்க விளாடல. இப்போ என்ன பண்ண முடியும்? அப்போ அவங்கள்ட்ட நீ சொல்லணும், ஒரு மன்னிப்பு நீ கேட்கணும், நீ அவங்கள்ட்ட தப்பாக நடந்ததுக்கு நீ ஒரு மன்னிப்பு கேட்கணும், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லும் போது தான் அவ அந்த மிச்ச ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயும் அவ சாரி கேட்டான். அதுக்கப்புறம் தான் அந்த மிச்ச ஃப்ரெண்ட்ஸுமே சரின்னு ஒத்துக்கிட்டாங்க. அப்புறம் மஞ்சுளா எப்பவுமே தான் பொருட்கள் அப்படிங்கிறத வந்து உரிமை எடுத்துக்காம அவ அந்த பொருட்களை அப்போ மட்டும் விளையாடுறத கொடுத்துட்டு அப்புறம் அவ திருப்பி பத்திரமாவும் கொண்டு வந்தா. அவ ஒரு ரெஸ்பான்சிபிளாகவும் ரொம்ப கிரீடியாகவும் இல்லாமல், அதாவது ரொம்ப பேராசையும் படாம அவ சந்தோஷமா இருந்தாளாம். ஓகே குழந்தைங்களா, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க. இப்போ அறிவுமணி செக்ஷன். குழந்தைங்களா, நீங்க சொல்லுங்க, எந்த அவங்க வந்து நம்ம இந்தியாவில் ஃபர்ஸ்ட் நோபல் பிரைஸ் வாங்கினாங்க? எந்த மேன்? அவங்க ரவீந்திரநாத் தாகூர். ஆமா, ஆனா யா எந்த பெண்ணு வந்து நம்ம இந்தியாவில் வந்து நோபல் பிரைஸ் வாங்கினாங்க? அதுதான் மதர் தெரசா. குழந்தைங்களா, இஸ்ரோவோட ஃபுல் ஃபார்ம் எதுன்னு சொல்லுங்க. Space research organisation. Okay குழந்தைங்களா, இன்னைக்கு இந்த கதையும் அறிவுமணி செக்ஷனும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்களுக்கு ஒரு லைக் கொடுங்க. நன்றி, வணக்கம்.